பெரம்பலூரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி. பணி நீட்டிப்பு செய்வதற்காக ஆசிரியரிடம் நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய ஆதிதிராவிட நலத்துறை அலுவலக உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலகத்தில் பணிபுரிந்து வரும் இளநிலை உதவியாளர் ரமேஷ் மற்றும் உதவியாளர் சிவபாலன் ஆகியோர் பசும்பலூர் ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் பணியாற்றி வரும் பாலசுப்பிரமணியன் என்ற ஆசிரியரிடம் ஓய்வு பெறும் காலத்தை தாண்டி ஒரு வருடம் பணி நீட்டிப்பு செய்வதற்காக நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய போது பெரம்பலூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு துணை காவல் கண்காணிப்பாளர் ஹேமச்சந்திரா தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த சம்பவத்தினால் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.